அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு 26/8/2024 முதல் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்திலிருந்து சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்திற்குள் நுழைகிறார் செவ்வாய். செவ்வாய் பயிற்சி காரணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 5 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க செவ்வாய். பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திற்கு வருவது 6ஆம் இடத்தை ஒப்பிடுகையில் அவ்வளவு சாதகமான அமைப்பாக பார்க்க முடியாது. இருந்தாலும் கூட பெரிய அளவிலான சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக இந்த சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடம் அமையாது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதிலும் குறிப்பாக வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறாருங்க செவ்வாய். அவர் கொடுக்கக்கூடிய வீரம் என்பது அனைத்து விதமான பணிகளையும் துல்லியமாகவும் விரைவாகவும் கணிசமாக வளர்ச்சியை பெறக்கூடிய வகையிலும் அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு ஆற்றலை மிகவும் அபரிவிதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறாருங்க செவ்வாய். அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே பூமிகாரகன், மங்களகாரகன், உத்வேகக்காரகன், சகோதரக்காரகன் என பல்வேறு வகையான பெயர்கள்ல அழைக்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் பல்வேறு விஷயங்கள்ல தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறார். நவ கிரகங்களிலே செவ்வாயின் பங்களிப்பு இல்லை என்றால் திருமணம் போன்ற பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் வாழ்வில் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதி செய்யக்கூடிய ஒரு சக்தியும் ஆற்றலும் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவருடைய அனுகிரகை மிக அதீதமாக இருக்கும்போது அனைத்து துறையிலும் தங்களுடைய ஆளுமையும் அதிகாரமும் செலுத்துவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் செவ்வாய் வலுவாக இல்லை என்றால் பல சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகுங்க. தற்போது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் தான் நுழைகிறார். எனவே பல்வேறு வகையில நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே ராசியின் அதிபதியான குரு மற்றும் சனி பகவானுக்கு அடுத்து சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய் மட்டும்தான் என்று சொல்லிவிட முடியும். அப்படிப்பட்ட ஆற்றலும் சிறப்பு பார்வையும் கொண்ட செவ்வாய் பல்வேறு விஷயங்கள்ல தன்னுடைய ஆளுமையை செலுத்துவதோடு மட்டுமல்லாது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க. செவ்வாயின் பார்வை ஜென்ம ராசியில் செய்வது பல்வேறு வகையில புதிய சொத்துக்களை, அசையும் அசையா சொத்துக்களை உருவாக்குவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகள் பெரிய அளவில் விலகுவதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான நல்ல யோக வாய்ப்புகளை நிறைவாக பெற்றுத் தருகிறார். தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை அஷ்டம பார்வையால் பார்க்கிறாருங்க செவ்வாய். அஷ்டம பார்வையால் இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகள் தவிடுபடியாக கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களால் ஏற்பட்டு வந்த மன சிக்கல்கள் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் குறைவதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது நிதி சார்ந்த நெருக்கடிகளை சிறப்பான முறையில் கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். மேலும் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை வலுவாக பார்க்கிறாருங்க செவ்வாய். கர்மஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியாக இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகமும் லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான அற்புதமான தருணமாக அமைவதற்கான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி மிகவும் வீரியம் நிறைந்த செவ்வாய் பெயர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. எனவே தேவையான அனைத்து விதமான வசதிகளையும் குடும்பத்தில் மேம்படுத்துவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. பின் விரைய ஆடம்பர செலவுகளை குறைப்பதற்கான யோகமும் குடும்பத்தில் குதூகலமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்கள் சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்பும் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. உடல்நலம் சார்ந்த சிறு சிறு பிரச்சனைகளை கூட சிறப்பாக கையாளுவதற்கான நல்ல வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எளிய சிகிச்சையின் மூலமாக நீங்கள் சந்திக்கக்கூடிய அத்தனை விதமான உடல் சார்ந்த பிரச்சனைகளும் விலகுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. திருமண முயற்சிகள் மிக பெரிய அளவில் வெற்றி நிறைந்தவையாக அமைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய புத்திர பாக்கியம் மிக வலுவாக இந்த தருணத்தில் உண்டு. உத்தியோக ரீதியாக ஜீவனக்காரனாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் உத்வேகக்காரனாக இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பங்களிப்பு உத்தியோக ரீதியாக அனுகூலமான நல்ல மாற்றங்களை இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஆர்வம் இல்லை என்றாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சில நல்ல மாறுதல்கள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு கை கொடுக்கும் கூடிய வகையில் அமைய போகிறது. வேலை இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை உங்களுடைய சிறு முயற்சியிலே கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சனி உட்பட சில கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் கூட இந்த தருணத்தில் லாபம் குறைவில்லாமல் பார்த்து கொள்கிறாருங்க செவ்வாய். செவ்வாய் சப்தமத்திற்குள் வந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் தொழில் ஸ்தானத்தை தனது சுகஸ்தான பார்வையால் பார்ப்பதால் தொழில் ரீதியாக நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. உங்களது திறமைக்கு ஏற்ற வகையில லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகளும் புதிய சந்தர்ப்பமும் நிறைவாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது.
இது மட்டுமல்லாது தனுசு ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய மத்திய மாநில அரசின் சலுகைகளும் இந்த தருணத்தில் சிறப்பாக அமையும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு தாமாகவே பெறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. இது ஒரு அரிய சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் செவ்வாய் பெயர்ச்சி அனுகூலமான நல்ல மாறுதல்களை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. புதிய வாய்ப்புகள், புதிய சினிமா ரீதியான தயாரிப்புகளில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை தெளிவாகவும் துல்லியமாகவும் செயல்படுத்துவதற்கான யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே செவ்வாயின் அமைப்பு காரணமாக அரசியலில் அதிரடியான மாற்றம் உண்டு. மாணவ மாணவரின் கல்வி சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை விட உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு. விவசாயத்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. இரவு நேரம் பார்க்காமல் உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைந்தாலும் கூட அதற்கேற்ற நல்ல ஆதாயம் இந்த தருணத்தில் நிச்சயமாக விவசாயத்துறையில் உண்டு. மத்திய அரசின் எதிர்பார்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களுக்கு பூர்த்தியாவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. புதிய விளைநிலம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு செவ்வாய் கொடுக்கக்கூடிய வீர ஆற்றல் என்பது பல்வேறு வகையான பணிகளை துரிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய வில்லங்கம் விலகும். எதிர்பார்த்தபடி தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கான சூழல் மிக வலுவாக கிடைக்கிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக தனுசு ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும்.